Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्। ॐ श्री महागणाधिपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ प्रपन्नपारिजाताय तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः। ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளால் மற்றும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நமக்கு அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச அத சைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாஹோ நைவம் சோசித்தும் அர்ஹசி. பகவான் கிருஷ்ணர் கடந்த ஸ்லோகம் வரைக்கும், அதாவது இரண்டாவது அத்தியாயத்தினுடைய பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் ஆத்ம ஞானம் பிரம்ம வித்யா என்று கூறப்படுகின்ற ஒரு மாபெரும் விஷயத்தை சொல்லி அதை சரியாக அர்ஜுனனுக்கு பொருள்படும்படியாக புரிய வைத்துவிட்ட பின்பு இன்னும் கூட வந்து அவனுடைய அந்த புரிந்து கொள்ளுதல் கரெக்டாக இருக்கிறதா? ஏன்னா வாழ்க்கையில் சிந்திக்கணும்னு சொன்னாலே தலை வேலை செய்யாது.
ஏன்னா படிக்கணும்னு நினைச்சாலே இப்போ ஏதோ பனிஷ்மெண்ட்டுங்கிற மாதிரி மனசுக்கு வந்துருச்சு இல்லையா? ஏன்னா கட்டாயமாக வந்து சிறு வயதில் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து அனுப்பி சுமையெல்லாம் அதிகமாக சுமக்க வச்சு கடைசியில் படிப்புனாலே சுமைன்னு ஆயிடுறது. ஆன்மீகம்னாக்கா கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு அப்படியே தியானம் பண்ணுறது தான் ஆன்மீகம் அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ எங்கெல்லாம் வந்து ஆன்மீகங்கிற பேர் பேரில் டியூட்டியெல்லாம் விட்டுட்டு அப்படியே ஹாயாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோடு வந்து சொல்லி கொடுக்கப்படுகிறது, அங்கெல்லாம் கூட்டம் அதிகமாகிடுச்சு. சாஸ்திரம் யாரையும் எதிர்பார்க்கறதில்லை, கூட்டத்தை டிபெண்ட் பண்ணுறதில்லை. சாஸ்திரத்துக்கு என்ன வாழ்க்கையில் உபயோககரமாக மனிதர்களுக்கு இருக்குமோ அதை மட்டும்தான் சொல்கிறது. எதனாலையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்படுறதில்லை, ஆகிறதும் இல்லை. முதல்ல வந்து அர்ஜுனனுடைய இந்த சோர்வை பார்த்த உடனே இது வந்து அத்தனை பேருக்கும் உண்டான ப்ராப்ளம். அதை வந்து யூனிவர்சல் ப்ராப்ளம்னு சொல்கிறோம். என்ன யூனிவர்சல் ப்ராப்ளம் அப்படின்னா, பிரச்சனையை பார்த்து அதிலிருந்து விலகி ஓட நினைப்பதும் அதே போல் சுகத்தை நாடுவதும் இது வந்து யூனிவர்சல் ப்ராப்ளம். அப்புறம் யூனிவர்சல் ப்ராப்ளம் வந்து அது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது. அதனால் அர்ஜுனனுக்கு வந்து ஏதோ அந்த நேரத்தில் வந்து சொந்தக்காரர்களை எல்லாம் பார்த்து அதனால் வந்த ப்ராப்ளம் கிடையாது. இது இது சிறு வயதிலிருந்து தாத்தாவாக பார்த்த பீஷ்மரையும் குருவாக பார்த்த துரோணரையும் பிறகு சொந்தக்காரர்களாக பார்த்த அத்துணை பேரையும் வந்து அங்கே வந்து நின்று பார்க்கும் பொழுது அந்த சிறு வயதிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த பாசமும் பந்தமும் இப்பொழுது அவர்கள் எதிரியாக அவர்கள் நின்றாலும் கூட இவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. அப்போ ஒரு சொந்த பந்தம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து எவ்வளவு வேல்யூ கொடுக்குறோம் பார்த்துக்கோங்க. நம்ம ஃபேமிலியிலேயே யாராவது ஒருத்தர் மேலே அன்பு அதிகமாக போயிடும். யாருக்கு? பெற்றோர்களுக்கு. இப்போ நான்கு பிள்ளைகள் இருந்தால் ஒருத்தன் மேலே மட்டும் அன்பு பாசம் கூடிடுறது. அது ஏன்னு சொல்லி பெற்றோர்களுக்கே தெரியாது. ஏதோ பாசம் கூடிடுறது. இதுக்கு திறமை அதிகமாக இருக்கிறதுனால பாசம் கூடுறதா? இல்லை. அவனுக்கு திறமை கம்மியாகத்தான் இருக்கிறது, அதனால பாசம் கூடுகிறதான்னா அதுவும் இல்லை. என்ன காரணம்னு சொல்ல தெரியாது. ஒரு அம்மாவுக்கு ஒரு பையனை வந்து அதிகமாக அன்பு அந்த பாசமும் அவனிடத்தில் வந்து உண்டாகி விடுகிறது. இந்த அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும், அதாவது அடுத்தவர்களை விட அதிகமான அன்பும் பாசமும் இருக்கும் பொழுது கண்கள் குருடாகி விடுகின்றன. அந்த பையன் எவ்வளவுதான் தப்பு பண்ணினாலும் அதை தப்பாக எடுத்துக்கணும்னு தோணாது. அவன் எவ்வளவுதான் வந்து அவனுடைய திருமணத்துக்கு பிறகு தாயை எவ்வளவுதான் அனு அவமதித்தாலும் அவருக்கு வந்து ஒரு அவமதிப்பாக தோணாது. அதுதான் வந்து அந்த பாசத்தினுடைய ஒரு வீக்னஸ். அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தை வந்து சரியாக வளர்ந்து வருகிறானா அப்படிங்கும்போது அந்த அம்மா அன்பும் இருக்கணும், கண்டிப்பும் இருக்கணும். கண்டிப்பும் ஒரு வகைப்பட்ட அன்பு தான். அப்போது நான் தாத்தாவாகவும் குருவாகவும் மாமன்மார்களாகவும் சித்தப்பாமார்களாகவும் பார்த்த அந்த நபர்கள் இங்கே இருக்கும் பொழுது அந்த இத்தனை காலமும் பாசம் காமிச்ச அந்த அன்பு, அந்த மனசு வந்து தடுமாறுகிறது. வாழ்க்கையினுடைய அந்த ஒரு குறிக்கோளே வந்து திசை தெரியாமல் போயிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த மாதிரி எத்தனையோ ஆட்கள், எத்தனையோ நம்ம நபர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நம்மக்கிட்ட ரெண்டு இதிகாசங்கள் இருக்குது சுவாமிகளே அப்படின்னார். சொல்லுங்க அப்படின்னு. அந்த இரண்டுமே பிரச்சனையை தான் நிறைய பேசுறது, சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே அதில் இல்லை அப்படிங்கிறார். நான் சொன்னேன், நீங்கள் வந்து பிரச்சனையை வந்து அதில் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை மட்டும்தான் தெரியும், அதில் சந்தோஷம் நிறைய இருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கலை அப்படின்னு. எங்கே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குது, எங்கே சந்தோஷம் இருக்குன்னாக்கா, ராமன் பிறந்த உடனே எவ்வளோ சந்தோஷப்பட்டார்கள் மக்கள் இல்லையா? எவ்வளோ எல்லாரும் ஒரு குதூகலத்தோட ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொன்ன உடனே ஊரே திரண்டு அப்படி கொண்டாடிச்சு இல்லையா, அதெல்லாம் சந்தோஷம் இல்லையா அப்படின்ன உடனே அதான் அதுதான் எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் காட்டுக்கு போய் கடைசியில் போய் சன்னியாசி மாதிரி இருந்து கடைசியில் என்னடான்னு கேட்டால் வருத்தப்பட்டது தானே மிச்சமாகிறது அப்படின்னா அதுவே தான் வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையை கடைசியில் சீர்தூக்கி பார்த்தா வாழ்க்கையில் எதைக்கோ பின்னாடி ஓடி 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 இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கிறோம்னு தெரியும். ராமன் சீத்தையை நோக்கி ஓடினானா, இல்லை சீத்தை ராமனுக்காக வந்து அங்கிருந்து தன்னுடைய கணவனை பார்ப்பதற்கு துடித்தாளா அந்த அம்பாள்னாக்கா, இந்த இரண்டுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது. தேடிக்கிட்டே இருக்கோம் தேடிக்கிட்டே இருக்கோம், சுகத்தை தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், துக்கத்திலிருந்து ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது. அப்படியே வாழ்க்கையே வந்து போயிட்டே இருக்கு. ஏதோ வந்து யாராவது வந்து இதை பண்ணினா நல்லா இருக்கும்னா அதை பண்ணுறோம், இதை பண்ணினா நல்லா இருக்கும்னா அதை பண்ணுறோம், எதையோ பண்ணிட்டு கடைசியில் இந்த இதிகாசங்கள் வந்து பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லும்போது இல்லை, வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை காண்பிக்கிறது. ராமாயணத்தில் எத்தனையோ அபரிமிதமான ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்கின்றன. ஹஸ்தினாபுரத்தில் வந்து நம்ம மகாபாரதத்தில் ஊ அதாவது நிறைய விஷயங்கள், விசேஷமான விஷயங்கள்லாம் இருக்கின்றன. நமக்கு கண்கள் எங்கன்னு கேட்டால் நம் நமக்கு கண்கள் எங்கேன்னு கேட்டால் அங்கே பிரச்சனையில தான் இருக்கிறது. அதனால தான் பிரச்சனை முதல்ல கண்களுக்கு தெரிகிறது. இதே வந்து புராணங்களை நீங்கள் படித்து பாருங்க அப்படின்னா, ஆமாம் புராணங்கள்லாம் ஒரே ராட்சசர்கள் தேவர்கள் இதுதான் அப்படின்னா வாழ்க்கையே அதுதான். தர்மமும் அதர்மமும் தான், இன்பமும் துன்பமும் தான், பிரச்சனையும் சந்தோஷமும் தான், இதுதான் வாழ்க்கையே. இதை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கதை சொல்லுங்களேன் பார்க்கணும், எல்லா கதையிலையும் வந்து பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
அதனால தான் புராண கதைகளும் மகாபாரதமும் மற்ற கதைகளை விட வேறுபட்டது. இவைகளை படித்தால் வாழ்க்கை என்பது சீரமைக்கப்படுகிறது. நம்முடைய மனமானது ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அது வாழ்க்கைக்கு தயாராகி விடுகிறது. அது வந்து எந்த விஷயமும் மனிதனுக்கு வரக்கூடிய அத்தனை விஷயமும் பிரச்சனைகளும் அதில் கூறப்பட்டிருக்கின்றன. அதுதான் அதனுடைய விசேஷம். அந்த மாதிரி இவனுடைய பிரச்சனை வந்து தற்காலிகமானது அல்ல, இப்பொழுது இருந்து வந்ததல்ல. இது வந்து ஆதி காலத்திலிருந்து அவனுடைய சிறு வயதிலிருந்து அவனால் உருவாக்கப்பட்டது. சொசைட்டி அவனுக்கு கொடுத்தது. சொசைட்டி என்ன கொடுக்கறதுன்னு கேட்டால் ஒரு கட்டமைப்பை கொடுக்கறது நமக்கு. இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் போகணும், மனிதர்கள் இப்படித்தான். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாராவது வந்து எவரெஸ்ட்டுக்கு போய் ஏறி அதனால் நான் சாதனை படைக்கணும்னு நிறைய பேருக்கு இருக்கிறதா என்ன? நமக்கு குறிக்கோள்கள் என்னன்னு கேட்டால் சொந்த வீடு ஒன்று வாங்கணும், அப்புறம் என்ன நல்ல இடத்துல குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு தடவை முடிஞ்சால் வந்து பத்ரி கேதாருக்கு போயிட்டு வரணும், கைலாசத்துக்கு போயிட்டு வரணும், இல்லை கொஞ்சம் மாடர்ன் சொசைட்டியாக இருந்தால் ஒரு தடவை ஃபாரின் கண்ட்ரிக்கு போகணும், பாரிஸுக்கு போகணும், சுவிஸுக்கு போகணும், அப்படி அவ்வளவுதான். இதே வெஸ்டர்னர்ஸுக்கு பார்த்தேன்னாக்கா கின்னஸ் ரெக்கார்டில் போய் பார்த்தா பைத்தியக்காரத்தனமாக ஒரு ஆள் வந்து இப்படி பந்து அடிச்சுக்கிட்டே இருக்கான் அடிச்சுக்கிட்டே இருக்கான் அடிச்சுக்கிட்டே இருந்து எத்தனை மணி நேரம்னு கேட்டால் ஐந்து நாட்கள் இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கான். அது ஒரு ரெக்கார்ட். நம்ம ஊர்களில் வந்து விளையாட்டுக்கு குழந்தைகளை அனுப்புறது கூட வந்து ஏதோ வந்து அது வந்து வேண்டாத வேலை அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. ஏன்னா நம்ம நாட்டுக்கு வந்து உணவு தேவை, வீடு தேவை, அதற்கே திண்டாடி கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு அதெல்லாம் அந்த மேற்கொண்டு மேற்படி சமாச்சாரங்கள்லாம் வேலை செய்யாது. அதனால தான் பல இடத்துல சாஸ்திரமே எதுக்கப்பா சாஸ்திரம், நமக்கு என்ன சோறே கிடைக்கல, எனக்கு வந்து வயிறார உணவு மூன்று வேளையும் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொந்த வீடு, அதுக்கப்புறம் தானே சாஸ்திரம் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி வந்துடுது. இல்லை, அதெல்லாம் கிடைத்தாலும் கிடைக்காட்டியும் சாஸ்திரத்தை படித்து பார்த்தாதான், இதை புரிந்து கொண்டு விட்டால்தான் நமக்கு பிரச்சனை எங்கேன்னு தெரியும். பிரச்சனை புறத்தில் இல்லை, உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது பிரச்சனை. அது எல்லா ஜீவர்களுக்கும் பொது. அதனால தான் அதற்கு பெயர் என்ன? யூனிவர்சல் ப்ராப்ளம். ரைட்டா? அதற்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைந்தது தான் பிரம்ம வித்யா என்று சொல்லப்படுகின்ற ஆத்ம வித்யா அல்லது ஆத்ம ஞானம். அந்த ஆத்ம ஞானமானது பகவான் கிருஷ்ணரினால் தன்னுடைய நண்பனாக இருந்து சிஷ்யனாக மாறிய அர்ஜுனனுக்கு கொடுத்தார். அதை தான் நம்ம இப்போ முடிச்சிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது படியாக உலகியல் முறையில் ஒரு பிரச்சனைன்னா நம்ம காமன் சென்ஸோடு அதை எப்படி தீர்க்கிறதுன்னு முடிவு பண்ணுவோம் இல்லையா? அந்த பட்டறிவுன்னு சொல்லுவாங்க. அறிவு என்பது இரண்டு வகைப்படுகிறது. நூல் அறிவு என்பது ஒன்று, பட்டறிவு என்பது ஒன்று. நூல் அறிவு கற்றுக்கொள்வது, அது சம் பல சமயம் என்ன ஆகிடும்னு கேட்டால் ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.
ஆனால் பட்டறிவு எப்பொழுதுமே மிகவும் பலமாக இருக்கும். அப்போது இந்த இரண்டு அறிவை வைத்துக்கொண்டு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த பாணியில் இதை சொல்றார். அதை வந்து இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் இருக்கிறது. அதை நான் இன்னொரு முறை படிக்கின்றேன், கேளுங்க. அத சைனம் நித்ய ஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாஹோ நைவம் சோசித்தும் அர்ஹசி. இந்த ஸ்லோகத்திலிருந்து, அதாவது இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் இந்த தலைப்பு. அதாவது பொது அறிவோடு, பட்டறிவுடன், உலகியல் அறிவுடன் இந்த பிரச்சனையை எப்படி அணுகுவது அப்படின்னு அவர் சொல்ல வரும்பொழுதே, அப்பா நீ வந்து பிறந்த அத்தனை பேரும் இறக்கிறது உறுதி அப்படின்னு உனக்கு தெரியும் இல்லையா? நம்ம பிரம்ம பிரம்ம வித்யாவை விட்டுடுவோம், ஆத்மா வித்யாவை விட்டுடுவோம். சாதாரணமாகவே பிறந்தவர்கள் எல்லாம் இறப்பது உறுதின்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? ஆமாம். அப்படி பார்த்தாலும் நீ கவலைப்பட வேண்டியது இல்லையே. அவர்கள் இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்கோ ஒரு நாள் இறக்கத்தானே போகின்றார்கள். அதற்காக நீ ஏன்பா கவலைப்படுற? ஏன்னா நீ கவலைப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கிறதுன்னு நீ கவலைப்படுற. உனக்கு இருக்கிற பிரச்சனை அவர்களை கொள்ளுவதில் இல்லை. பார்த்துக்குங்க, உனக்கு இருக்கிற பிரச்சனை அவர்களை கொள்ளுவதில் இல்லை. பீஷ்மர் என்னுடைய தாத்தா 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 நீ ஒன்று வந்து உள்ள கட்டி வச்சிருக்கிற இல்லையா, அந்த கோட்டையை தான் உன்னால இடிக்க முடியலை. இப்போ பீஷ்மர் அங்கே எதிரியா நிற்கிறார். நீ ஆயுதம் எடுக்கலன்னாக்கா அவர் காலி பண்ணிட்டு போயிடுவார், அதர்மத்திற்கு துணை போயிடுவார் அவர். அதனால நீ கட்டின அந்த கோட்டையை உன்னால் உடைக்கிறதுக்கு மனசு வரல, அதுதான் உனக்கு பிரச்சனை. ஏன்னா அங்கே உன்னுடைய ஈகோவும் உன்னுடைய அந்த வாஞ்சையும் அதில் இணைந்திருக்கிறது. அப்போது உண்மையான அன்புக்கு இந்த உலகத்தில் சாஸ்திரத்துலலாம் இடம் இல்லையா சார்னாக்கா, உண்மையான அன்பு தர்மத்தை ஒட்டி இருந்தால்தான் அது நிலைக்கும், அழிவுதான் ஏற்படும். பீஷ்மரும் துரோணரும் கிருப்பனும் பிறகு அஸ்வத்தாமனும் எத்தனையோ பேர் அந்த பக்கம், சல்யன் முதலானவர்கள்லாம், விதுரனும் அங்கதான் இருந்தார். எல்லாருமே படித்தவர்கள், அத்தனை பேருமே சாஸ்திரம் தெரிந்தவர்கள், பிறகு இருந்தாலும் கூட கட்டுண்டு கடந்தவர்கள். அதனால் அழிவுதான் வரும் என்பது அவர்களுக்கும் தெரியும். அதனால நீ உண்மையை உணர்ந்து கொள், அத்தனை பேரும் சாவதற்கு தயாராகத்தான் வந்து இருக்கின்றார்கள். அதனால இந்த உலகத்தினுடைய நியத்தையை உணர்ந்து நீ கவலையிலிருந்து விடுபடுவாயாக. அதற்காக கவலைப்பட வேண்டாம், அவர்கள் இறப்பது உறுதி. இங்கு நீ பார்க்க வேண்டியது தர்மம் எந்த புறம், தர்மத்திற்கு அதை நிலைநாட்டுவதற்கு ஒரு அரசனாக தன்னுடைய நாட்டினுடைய தர்மத்தை காப்பதற்காக நீ போராடு. ஏனென்றால் அந்த உலகத்தினுடைய நியத்தியே அதுதானே அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்திலையும் அதையே சொல்லுகிறார். ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹோ த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாதபரிஹார்யேர்த்தம் நத்வம் சோசித்தும் அர்ஹசி. பிறந்த அத்தனை உயிர்களும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். ஆனால் அர்ஜுனா, இறந்த அத்தனை உயிர்களும் மீண்டும் பிறக்கத்தான் வேண்டும். அதை ஞாபகத்தில் வைத்துக்கொள் அப்படிங்கிறார். நமக்கு என்ன, பிறந்துட்டா இறப்பது உறுதி, அதுதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், இறந்தால் மீண்டும் பிறப்பது உறுதி. ஆகவே தான் வந்து பிறவா வர வேண்டும் என்று ஆன்மீக நூல்கள் எல்லாம் வலியுறுத்துகின்றன இல்லையா? ஆனால் பிறவா வர வேண்டும் என்றால் இரவாமை வேண்டும், அதுதான் நம்முடைய குறிக்கோள். பிறந்துட்டோம், இனிமேல் அடுத்தது பிறக்க கூடாதுன்னாக்கா முதல்ல இறக்கவே கூடாது. இறந்தாதான் அடுத்தது பிறக்கிறது. ஓ, இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டால் படிச்சுதான் பாருங்களேன், படிச்சு தான் பார்ப்போமே. இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய சொத்துகள் இல்லையா, இதை படித்து பார்ப்போம். நமக்கு எல்லாமே சுருக்கி சுருக்கி எல்லாமே பழகிடுச்சு, எல்லாமே சுருக்கி சுருக்கி ஷார்ட் ஷார்ட் ஷார்ட். அந்த காலத்தில் திருமணம்னா ஆறு நாட்கள் நடக்கும், இப்பெல்லாம் வந்து இரண்டே நாட்கள் தான். அதுவும் இரண்டு நாட்கள் கூட இல்லை, ஒன்றரை நாட்கள் தான். ஒரு நாள், அப்புறம் அரை அரை நாள். முதல் நாள் ஊர்வலம் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து காத்தால முகூர்த்த டைம் முடிஞ்சோடனே எல்லாம் கிளம்பியாச்சு. அப்புறம் ஈவன் இந்த கிரிக்கெட் மேட்ச் கூட அந்த காலத்துலலாம் ஐந்து நாட்கள் நடக்கும். அப்புறம் வந்து ஒரு நாள் கிரிக்கெட் ஃபே ஃபேமஸ் ஆச்சு. இப்போல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆகிடுச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னா மூணு மணி நேரத்தில் எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆ அப்படின்ட்டு சுருக்கி சுருக்கி பார்த்ததுனால நமக்கு பகவத்கீதை எத்தனை நாளில் முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடுது. ஒரு நாலு வாரத்தில் முடிச்சுடலாமா அப்படின்னாக்கா, நாலு வாரத்தில் வந்து இத்தனை விஷயங்களும் இதெல்லாம் வாழ்க்கையினுடைய பெரிய பெரிய சமாச்சாரங்களை நமக்கு வந்து கொடுக்க போகிறது. நமக்கு ஒரு பெண் ஒரு குழந்தையா பிறந்து அந்த அந்த குழந்தை வந்து அம்மா என்கின்ற அந்த அனுபவத்தை அடையணும்னாக்கா அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. அதே போல் ஆண் என்பவன் தன்னுடைய வயதிலிருந்து அப்பா என்கின்ற ஸ்தானத்தை அடையிறதுக்கு அதுக்கு ஒரு வயசு இருக்கு இல்லையா? அப்போதான் அந்த அனுபவம் கிடைக்கும். அப்பா ஆகாமையே நான் வந்து அப்பாவனுடைய ஸ்தானத்தை எல்லாருக்கும் கொள்ள முடியாது. அந்த அனுபவம் தனக்கு குழந்தை வந்தாதான் அம்மா என்கின்றது உள்ளிருந்து அம்மா என்கின்ற அன்பு எப்படி வருதுன்னு ஒரு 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 தாயினால் உணர முடியும். அப்புறம் தன்னுடைய பேர குழந்தை வந்தாதான் அந்த தாத்தா என்கின்ற அனுபவம் தனக்கு உணரும் இல்லையா? இப்போ இதை வந்து ஹோல் லைஃப்பை பற்றி பேசுகிற இந்த பகவத்கீதையை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் இல்லை ஒரு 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 அரை மாதத்தில் வந்து முடிக்க வேண்டுமா என்றால் என்ன பண்ண போகிறோம்? முடிச்சிட்டு எங்கே போக போகிறோம்? இது வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து யோகா என்பது ஒரு பயிற்சியோ அந்த மாதிரி சாஸ்திரம் என்பது ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது கொடுக்க வேண்டும். சுவாத்தியாயா ஆன்மா பிரமதஹா அப்படின்னு சொல்றது. இதுதான் சுவாத்தியாயம். நம் நாட்டினுடைய பொக்கிஷத்தை நாம் படிக்க வேண்டும். உலகமே படித்து கொண்டு இருக்கிறது.
இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பகவத்கீதைன்னாக்கா, இப்போ நான் லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், யூஎஸில் ஒரு ஸ்கூலில் வந்து பகவத்கீதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது கம்பல்சரி. நம்ம அப்படியெல்லாம் கம்பல்சரியாக பண்ண வேண்டாம். வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்காக பகவத்கீதையை வந்து பாலிட்டிக்ஸ் எல்லாம் ஆக்கக்கூடாது. இது வாழ்க்கையை பற்றின கல்வி. இது ஒவ்வொருவரும் தனக்கு தனியாக படிக்க வேண்டிய கல்வி. அந்த கல்விக்காகத்தான் நாம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த கல்வியில் என்ன வருகிறதுன்னு கேட்டால், இதுவரைக்கும் பிறந்தவர்கள் இறப்பார்கள்னு தான் பார்த்தோம், இறந்தவர்கள் மீண்டும் பிறந்தே தீருவார்கள்னு இந்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார். அதற்கு என்ன சார் எவிடன்ஸ்ன்னு கேட்டால், இறந்து பாருங்க, அப்புறம் பிறந்தா தெரியும், அப்படித்தான் சொல்ல முடியும். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? படித்து பார். இன்னும் கொஞ்சம் படிக்க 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 நமக்கு தெரியும். அதனால தான் அந்த சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், இந்த வாழ்க்கையை பார்க்கக்கூடிய அந்த கோணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அடுத்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டபடி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதை என்னன்னு படித்து பார்த்துருவோம். அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனான் ஏவ தத்ர கா பரிதேவனாம். இந்த உலகம் என்பது சிருஷ்டிக்கு முதலில் அவ்யக்தமாக இருந்தது, தோன்றா நிலையில் இருந்தது. இந்த உலகம் வந்து தோன்றிய பிறகுதான் அதற்கு இருப்பு இருக்குன்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுகிறது. அவர்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்னு கேட்டால், பிக் பேங் தியரி. திடீரென்று எல்லாம் ஒரு ஒரு பந்து மாதிரி இருந்து படார்னு எல்லாம் எடுத்து விட்டன அப்படின்னு அவர்கள் சொல்றார். அப்படி இல்லை, இது வந்து சிருஷ்டி என்பது அதற்கு முன்பே இந்த உலகத்தில் அத்தனையும் இருந்து சூக்ஷ்ம அவஸ்தையில், அதாவது கண்களுக்கு தெரியாமல் வெளிப்படாமல் சூக்ஷ்மமாக இருந்து பிறகு ஸ்தூலமாக வந்திருக்கின்றது. பிறகு சூக்ஷ்ம நிலைக்கு போய்விடும். அவ்யக்தமாக இருந்து வியக்தமாகி மீண்டும் அவ்யக்தமாகவே போய்விடும். அவ்யக்தம் அப்படின்னாக்கா வெளிப்படாததுன்னு அர்த்தம். ஆனால் இருக்கிறது. ஒரு மர, அதாவது ஒரு மாமரத்தினுடைய விதையை நம்ம அறுத்து பார்த்தோம்னாக்கா அங்கு மரம் தென்படுவதில்லை, அந்த மரம் அவ்யக்தமாக அங்கு இருக்கிறது. அப்போ அந்த விதையில மரம் இருந்தால் தானே வெளியில வர முடியும். அந்த மாதிரி அந்த விதையில வந்து விதை மட்டுமா இருக்கிறதுன்னு கேட்டால் இல்லை, மரமும் இருக்கிறது. எப்படி என்றால் அவ்யக்த நிலையில் இருக்கிறது. அப்படி இந்த உலகமானது அவ்யக்த நிலையிலிருந்து வியக்தத்தன்மை அடைந்து பிறகு அவ்யக்த நிலைக்கு செல்லுவது. உயிரினமும் அவ்யக்தமாக இருந்து இப்பொழுது வியக்தமாகி மீண்டும் அவ்யக்த நிலையை அடைவது. இதை புரிந்து கொண்டவர்கள் வருத்தப்பட மாட்டார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தையும் சொல்லிடுறார். அதற்கப்புறம் இன்னொன்னு சொல்லுகிறார், இந்த பிரம்ம வித்யாவை எப்படி இந்த உலகமானது காண்கிறது அப்படின்னு சொல்றார். அதை வந்து எப்படி சொல்லுகிறார்னு கேட்டால், இந்த உலகத்துல ஏழு அதிசயங்கள் இருக்கின்றன. இந்த ஏழு அதிசயங்களை பார்க்கறதுக்குன்னு ஒரு டூர் உண்டு.
அதுக்கு இத்தனை நாட்கள் அப்படின்னு சொல்லி இவ்வளோ லட்ச மதிப்புள்ள பணங்கள் அப்படின்னு சொல்லி உலகத்தையே ஒரு ரவுண்டு வரணும் அதுக்கு. ஆனால் இங்கு சொல்லப்பட்டது உன்னுடைய வாழ்க்கையில் ஏழு அதிசயங்கள் உன்னை சுற்றிலும் உனக்குள்ளும் உள்ளும் புறமும் இருக்கின்றன அப்படின்னு சொல்றார். அதை நம்ம என்னன்னு படிப்போம். ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யஹ ஆச்சரியவச்சைனமன்யஸ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேதன சைவ கஷ்டித். எப்பா இந்த உலகத்தில் பிரம்ம வித்யான்னு இப்போ படித்தோம் இல்லையா, அந்த வித்யா வந்து ஆச்சரியகரமாக பார்க்கப்படுகிறது அனைவராலும். அதுதான் ஒண்டர், அதுதான் உலகத்திலேயே முதன்மையான அதிசயம் அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னா, எந்த ஸ்கூல்லையாவது சொல்லி கொடுக்கப்பட்டதா, இல்லை எந்த பெற்றோர்களாவது வந்து பிறந்த உடனே நீ வந்து பிறந்திருக்கப்பா, நீ பிறவாதவன் இருந்தாலும் பிறந்திருக்கின்றாய், இந்த சரீரம் கிடைத்ததினால் இந்த சரீரம் ஒரு நாள் இறந்து விடும், ஆனால் நீ இறக்க மாட்டாயின்னு சொன்னாங்களா என்ன? சொல்லலை. ஏனென்றால் அவர்களுக்கும் தெரியல. எந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லையும் வந்து போய் பிரம்ம வித்யா ஏதாவது உங்ககிட்ட இருக்குங்களான்னு கேட்டால் அடுத்த வாரம் வரும்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த சொசைட்டி வந்து கம்ப்ளீட்டாக அவேராக இல்லை இப்படி ஒரு படிப்பு இருக்குன்ட்டு. அப்புறம் இந்த படிப்பினுடைய மகத்துவம் என்ன, ஒரு விசித்திரம் என்னன்னு கேட்டால், பகவத்கீதை என்பது ஒரு படிப்பு. நமக்கு என்னன்னு கேட்டால் botany, zoology, maths, chemistry, history, அப்புறம் என்னென்ன இருக்க சோசியாலஜி, நிறைய இருக்கிறது இல்லையா. அதெல்லாம் வந்து படிக்கும்போது ஏதோ ஒரு பொருளை பற்றி படிக்கிறோம். அதாவது நாம் அல்லாத நம்மிலிருந்தும் வேறான ஒரு கல்வி அதெல்லாம். இப்போ பகவத்கீதைன்னு ஒன்று என்ன சப்ஜெக்ட் சொல்லுங்கள் சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, நீங்கள் தான் சார் சப்ஜெக்ட். என்னது? பகவத்கீதை உங்களை பற்றி பேசுகிறது, உங்களுடைய உலகத்தை பற்றி பேசுகிறது, உங்களுடைய நிலையை பற்றி பேசுகிறதுனாக்கா என்னை பற்றி எனக்கு தெரியுமே சாரே அப்படிம்பார். ஆனால் அதுதான் ஆச்சரியம். நான் இத்தனை காலமும் படிக்க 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 என்னை பற்றி புரிய புரிய அந்த ஆச்சரியம் வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். அப்புறம் நான் வந்து அத்தனையும் புரிந்து கொண்ட பிறகு அந்த ஆச்சரியம் ஆச்சரியமாகவே நீடிக்கும். அதுதான் முதல் உலக அதிசயம். சாஸ்திரம் உலக அதிசயம் நம்பர் ஒன், உலக அதிசயம். இரண்டாவது என்னன்னு கேட்டால், அதை சொல்லித் தருபவர் அதை விட அதிசயம். அவர் பணத்திற்காக வாழ்பவர் அல்ல, பதவிக்காக வாழ்பவர் அல்ல, புகழுக்காக வாழ்பவர் அல்ல, மேலும் சொந்த பந்தங்களை தொங்கி அதன் மூலமாக வாழ்பவர் அல்ல. அவர் பக்குவ நிலையுடன் சிம்பிளான, அதாவது வந்து எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தன்னை நாடி வருபவர்களுக்கு சாஸ்திரத்தை வேண்டிய அளவில் சொல்லிக் கொடுப்பவர்.
அஜ்ஞானத்தை நீக்குபவர், அப்புறம் பேப்பர் பேஸ்டு சர்டிஃபிகேட் அல்லாதவர். ம் ஏன்னா எல்லா இடத்துலையும் சர்டிஃபிகேட் தான், பேப்பர் பேஸ்டு சர்டிஃபிகேட் தான். இங்கே பேப்பர் பேஸ்டு சர்டிஃபிகேட் எல்லாம் கிடையவே கிடையாது. அம்மாவுக்கு யாராவது சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? அப்பாவுக்கு யாராவது சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா என்ன? இன்னும் கூட இந்தியாவில் மட்டும்தான், நம்ம ஊரில் மட்டும்தான் அப்பா வந்து தன்னுடைய குழந்தைய வந்து வளர்த்து, இன்னும் கூட இந்தியாவில் மட்டும்தான், நம்ம பாரத நாட்டில் மட்டும்தான் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றி அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்குமாவது நம்ம வந்து அவனுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி அவனை படிக்க வச்சு அவனுக்கு வந்து வேலைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் திருமணமும் பண்ண வச்சு அவனுடைய குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். வெளிநாட்டிலலாம் பிறந்துட்டா அவனை தனியாக ரூமில் போட்டு தனியாக ஒரு இதில் தூங்க வச்சுருவாங்க. அப்போது இந்த பாரத நாடு அது ஒரு மகத்துவம் வாய்ந்த நாடு. இங்கே தான் பாசமும் இருக்குது, இங்கே தான் நேசமும் இருக்குது, இங்கே தான் ஞானமும் இருக்கிறது. அதனால தான் இந்த பூமி அற்புதமான பூமி என்று கூறப்படுகிறது. மீண்டும் அடுத்த வகுப்பில் மற்றும் இருக்கக்கூடிய அதிசயங்களை நாம் பார்ப்போம். இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.